வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் உங்களுடைய மண் கலவை எப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் நிறைய வீடியோவில் தனியாக நான் போட்டதில்லை, அந்த வீடியோ கூடயே சேர்த்து சேர்த்து தான் நான் சொல்லியிருக்கேன். அதை ஒருத்தங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி தனியாக எனக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக மற்றும் மற்ற சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம மண் கலவை எப்படி நம்ம சேனலில் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறோன்னு வைங்க, காரில் இல்லை பஸ்ஸில் அப்படியே போயிட்டுருக்கும்போது அந்த ஊர் அப்படியே செலு செலு செலுன்னு சூப்பராக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பேசிக்குவோம், இந்த ஊரில் மண் வளம் நல்லாயிருக்கும் போல இருக்குது, அதனால தான் எல்லா செடிகளும் பாரு பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது, எவ்வளோ செலு செலுன்னு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்குவோம். ஸோ முதல்ல நம்ம சொல்கிறது வந்து மண் வளத்தை பற்றி தான் நம்ம சொல்லுவோம், சரியா? அடுத்தது தான் கிளைமேட்டு, தண்ணி, ஃபெர்டிலைசரு, மருந்தடிக்கிறது, அதெல்லாம் வந்து அடுத்த கேட்டகரியில் வரும். அதாவது ஃபஸ்ட்டு மண் வளத்தை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ மண் எவ்வளவு முக்கியம், ஒரு செடி வளர்கிறதுக்கு மண் வளம் ரொம்ப முக்கியன்றதை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஸோ மண் வளம் நல்லா இருந்தால் தான் செடிகள் நல்லா செலு செலுன்னு வரும். செடிகள் நல்லா வளர்ந்தாதான் அதில் பூக்கிற பூக்களும் காய்களும் கனிகளும் நமக்கு நல்ல தரமானதாக கிடைக்கும், சரிங்களா? நம்ம நிலத்துல இருக்கிற மண் வகை வேறு. சில இடத்துல களிமண் இருக்கும், சில இடத்துல வண்டல் மண், கரிசல் மண், செம்மண் அந்த மாதிரி இருக்கும். அந்தந்த ஊரில் அது அதுக்கு ஏற்ற மாதிரி பயிர்களை போடுவாங்க, நல்ல விளைச்சலையும் எடுப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ எங்கே வைக்க போகிறோம்? டெரஸ் கார்டன், மாடி தோட்டத்தில் தான் நம்ம செடிகள் வச்சு வளர்த்த போகிறோம். பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்தி அறுவடை எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ மாடி தோட்டத்துக்குன்னும் போது மாடியும் எஃபெக்ட் ஆகக்கூடாது, வெயிட்டு நிறையாவும் சேரக்கூடாது. அந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரிஃபரபிள் மண் கலவையாக நம்ம ரெடி பண்ணணும். வேர் வளர்ச்சி நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம அந்த க்ரோ பேக்கில் ஒரு ஒன்றரை சட்டி இல்லைன்னா மேக்ஸிமம் ரெண்டு சட்டி மண் நம்ம போட்டு ஒரு செடி வைக்கிறோம். அப்போது அந்த மண் வந்து எவ்வளவு தரமானதாக இருந்தால் தான் நமக்கு வைக்கக்கூடிய செடிகள் வந்து நல்ல ஒரு பலன் நமக்கு கொடுக்கும். ஸோ மண்ணுக்கு நம்ம வந்து முதல்ல நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். பாருங்கள், இந்த செடி வந்து ஒரு ஒரு பத்து நாள் இல்லைன்னா பன்னெண்டு நாள் தான் இருக்கும் இந்த செடி நான் வச்சு.
பாருங்கள், எவ்வளவு துளிர்கள் வந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம மண்கலவை நல்லா இருக்கிறதுனால தான் வேர் நல்லா காற்றோட்டமாக ஃப்ரீயாக நான் அந்த மண்ணில் போகிறதுனால தான் இத்தனை துளிர்கள் இவ்வளவு ஷார்ட் டைமில் நமக்கு வருது. ப்ளஸ் நம்மளுடைய ஃபெர்டிலைசரும் ஒரு காரணம். ஆனால் ஃபஸ்ட்டு காரணம் வந்து மண் கலவை தான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியணும்னு நான் வந்து அந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு காமிக்கிறேன். ஒரு ஒரு துளிர் பாருங்கள், கணுவுக்கு கணுவு துளிர். வாங்க இப்போ நம்ம மண் கலவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பங்கு மண்புழு உரம் எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மண்புழு உரமாக வாங்கிக்கோங்க. சில மண்புழுவெல்லாம் உரமெல்லாம் ட்ரையாக இருக்கும், அது மாதிரி பார்த்து வாங்காதீங்க, அது எஃபெக்டிவாக இருக்குது, அந்த பசவெல்லாம் போயிருக்கும். பாருங்கள், ரெண்டு சின்ன பக்கெட்டில் ரெண்டு பக்கெட்டு ரெண்டு பங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் நீங்கள் அளக்குறீங்களோ அதில் ரெண்டு பங்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துகிட்டு முதல்ல இப்படி பரவலாக பண்ணி விட்டுருங்க. அடுத்தது ஒரு பங்கு செம்மண். இப்போ செம்மண்ணே வந்து எந்த நர்சரிலையும் கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ எல்லாம் எடுக்கிறதுக்கு செம்மண் எடுக்கிறதுக்கு தடை போட்டாங்களாமா, அதனால் செம்மண்ணே கிடைக்கிறதில்லங்கிறாங்க. அதனால் இப்படி கட்டி முட்டியுமாக தான் இருக்குது. உடச்சி பாருங்கள், நல்லா இப்படி உடச்சி செம்மண்ணாக இருந்தால் அதுலேயே போட்டுருங்க. கல்லாக இருக்கிறது மட்டும் தனியாக எடுத்துருங்க. அந்த மண்புழு உரத்து மேலேயே செம்மண் இது மாதிரி கொட்டி அதையும் அப்படியே பரப்பி விட்டுருங்க. குப்பைகள் இருந்தால் எல்லாம் அகற்றிடுங்க. அடுத்தது ரெண்டு பங்கு கொக்கோபீட்டு தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து இது மாதிரி ட்ரை பண்ணி போடுங்க. என்கிட்ட கொஞ்சம் அளவு கம்மியாக இருந்ததுனால ஒரு பக்கெட் மட்டும் ட்ரையாக இருக்குது போடுறேன். ஒரு பக்கெட் வந்து இப்போ தான் நினச்சி எடுத்து ஃப்ரெஷ்ஷாக தான் நான் போடுறேன். இப்போ நான் ரெடி பண்ணுற மண் கலவை வந்து ரெண்டு பேக்குக்கு வரும். டுவெல் இன்ச்சு க்ரோ பேக்கில் ரெண்டு பேக்குக்கு வர்ற மாதிரி இருக்கும். பாருங்கள், இதையும் அப்படி போட்டுட்டு நல்லா பரப்பி விடுங்க. இதில் கொஞ்சம் கட்டிகள் இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் நல்லா உதுத்து விட்டுருங்க. இப்படி பரப்பி விடுறதுனால நமக்கு கலக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் இதில் நல்லா இதில் ரெண்டு பேக்குக்கு வருன்றதுனால ரெண்டு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, ஒன்று ரெண்டு, அவ்வளோதான் போடணும். நிறைய வேப்பம் புண்ணாக்கு போட்டிங்கன்னா சூடு தாங்காமல் செடி இறந்துடும், வாடி போயிடும். அந்த இலைகள் ஓரமெல்லாம் ஒரு மாதிரி பேர்ன் ஆகி ஒரு மாதிரி சுருங்கி சுருங்கி போகும். இதுக்கு அடுத்தது இது ராக் பாஸ்பேட்டுன்னு சொல்லுவாங்க. இது பாறைகள்லேருந்து கிடைக்கிற உரம்தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்குடைய ஆர்கானிக் உரம்தான் இது. இது ஒரு கைப்பிடி மட்டும் அப்படி தூவிக்கோங்க. பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் தான் இருக்கும் எப்சம் சால்ட்டு. இதையும் தூவிக்கோங்க. தூவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
கிளறும்போது ஒன்று போல் லைனாக அப்படியே கிளறிட்டு வாங்க. அப்போது எல்லா பகுதியிலையும் நம்ம போட்டிருக்க பொருட்கள் வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி முதல்ல கொஞ்சம் இந்த மாதிரி மம்முட்டினால் கிளறிக்கோங்க. கிளறிட்டு அதுக்கப்புறம் நல்லா கை கூட நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏன்னா கம்மியாக தான் இருக்குது உங்களுக்கு, கலவை வந்து கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் மண் கலவை. ஏன்னா நம்ம ரோஸ் செடி வைக்கிறதுலையே கொஞ்சம் ம செம்மண் இருக்கும். அதனால் மண் கலவை கம்மியாக போட்டுக்கிட்டிங்கனாக்க மாடியில் வந்து வெயிட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, வெயிட்டு நமக்கு நிறைய சேராது. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட்டிகளில் இருந்தால் உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டு நல்லா கிளறிக்கோங்க. அடியிலிருந்து கை போட்டு இப்படி கிளறும்போது எல்லா பகுதியிலையும் உரங்கள் வந்து கரெக்டானபடி மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த செடி, உரம், மண் இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஒரு நாள் ஃபுல்லாக விட்டிங்கனாலே நான் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருப்பேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு ஒரு க்ரோ பேக் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு இன்ச் அளவுக்கு அதில் மண் ரப்பிக்கோங்க. ரப்பிட்டு, என்கிட்ட இப்போ செடி இல்லை ஸ்டாக்கில், அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அது மாதிரியே வைங்க. இது மாதிரி ஒரு மூணு இன்ச்சுக்கு மண் நிரப்பிட்டு செடியினுடைய மேல் பிளாஸ்டிக் கவரை அழகாக கட் பண்ணி எடுத்துருங்க. செம்மண்ணில் செடி வச்சுருந்தாங்கன்னா நான் வீடியோவில் சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணியில் வந்து அந்த செம்மண்ணை கரைச்சிட்டு அப்படியே எடுத்து வைங்க. சில நர்சரியிலலாம் இப்போ வண்டல் மண்ணில் வைக்கிறாங்க, அப்போ பிரச்சனையே இல்லை. லைட்டாக ஊத்துரி விட்டுட்டு மட்டும் நீங்கள் அப்படியே வச்சு மண் போட்டு மூடிடுங்க. அவ்வளவுதான். ஒரு பத்து நாளைக்கு எந்த உரமும் கொடுக்காதீங்க, இதுவே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரப்பிட்டு செடி வச்சு மண் போட்டு மூடிடுங்க. அவ்வளவுதாங்க செடி வைக்கிறது. நான் இப்படி தான் செடி வச்சிட்ருக்கேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய தோட்டத்தில் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். உதிரி உதிரியாக மண் இருக்கிறதுனால சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு உரம் ஹியூமிக் ஆசிட் கொடுங்க, அதுக்கப்புறம் மீன் அமிலம் கொடுங்க. ஹியூமிக் ஆசிட் கொடுக்கும்போது லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி வேர்கள் வந்து நல்லா வளர்ச்சி அடையும், மண்ணில் நல்லா ஊனி பிடிச்சி வளரும். அதனால் ஹியூமிக் முதல்ல கொடுங்க. அடுத்தது வந்து மீன் அமிலம் கூட கொடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளைக்கு எந்த உரமும் கொடுக்காதீங்க. நம்ம இப்போ கொடுத்துருக்க உரமே போதும். சரிங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் உரத்துக்கு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. உரம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
வீடியோவை எப்பயுமே முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Latha.